இதுதான் நடந்துச்சு. அதுக்கப்புறம் அதெல்லாம் வந்துட்டோம்.
நான் உறுதியாக சொல்லலை.
ம் சொல்லலை.
தேட வந்ததுக்கு ஒன்றும் சொல்லையா?
யார் நீங்கள் வந்தால் வாங்க, வராட்ட போங்க, நான் போகிறேன்ட்டா.
பரவாயில்ல, உன் தங்கச்சி நல்லா தேறிட்டா. நீனும் தான் இருக்கியே.
நான் என்ன பண்ணேன்? அவள் என்ன தேடிட்டா?
அவள் எப்படி உங்கள் அம்மாட்ட சொல்லிட்டா பத்தியா, நான் போகிறேன் அப்படின்ட்டு? நீ எப்படி பேசியிருப்பியா? இவ்வளோ நாள் ஆச்சு பேசியிருக்கியா? இப்போ தான் காலேஜ் போயிருக்கா, ஒரு வருஷம் கூட ஆகலை. ஆ, நீ தான் காலேஜ் போயிருக்க, என்னத்துக்கு தான் போனீங்க எனக்கு தெரில.
எனத்து போவ? படிக்க போயிருக்கவ, படிச்சிருக்கோம்ல, அப்புறம் என்ன?
ஆமாம் படிச்சிருக்க, அதை மட்டும் தானே செஞ்சுருக்க, வேறு ஒரு கூறு கிடையாது.
சும்மா என்னை அப்படியே சொல்லாதீங்க.
சரி தாயே சொல்லலை விடு.
ஆமாம், அண்ணனுக்கு ஃபோன் பண்ணீங்களா? எப்போ கிளம்புறாங்க?
தூங்க வச்சுட்டு தூங்கலான்னு பார்த்தா நீ பேசிகிட்டு இருக்கேன்னு என் தூக்கமும் போச்சு போ. அப்போதே நல்லா தூக்கம் வந்துச்சு, படத்தை என் பாட்டு தூங்கியிருப்பேன்.
ஏன்னா தூக்கம் வர முடக்கலாம், நான் என்ன செய்ய?
ஒன்று பண்ணு, ஏதாச்சும் பண்ணிட்டே இரு சரியா? நான் கொஞ்ச நேரம் தூங்கி எந்திக்கிறேன். ம்,
கொத்தில நான் முழிச்சிருந்து என்ன செய்யணும்? நீங்கள் நல்லா தூங்கணும் என்ன? அதெல்லாம் வேண்டாம்.
என்னது வேண்டாங்க,
நான் தூங்கின பிறகு தூங்குங்க.
அதான் தூக்கலாம் தான் கலைஞ்சு போச்சு, அப்புறம் என்ன? தூங்கும்மா தூங்கு. சரி நான் படுத்துக்கிறேன், மேலே படுத்துக்கிறியா? அப்படி தூங்கு. ஆ
இப்போ நான் தூக்கம் வரல. நீ
சரி சொல்லு.
கேட்டோம்ல, அண்ணெல்லாம் எப்போ கிளம்புதாங்க? எப்போ வருவாங்க?
பதினொரு மணிக்கு வருவானு என்ன?
கேட்டேன். அண்ணன் ரெண்டு பேரும் பவியும் வர அவ்வளோ.
ம் ஆமாம். என்ன?
சாமி மயனிட்டு அம்மா அப்பா அவங்க போயிட்டா வரலாம். அப்போ அத்தை வந்துட்டு போகலாம்ல அண்ணன் கூட. மயனி கேட்டு சரி முடியலை இருக்கட்டும். ஆனால் அத்தை இப்போ தான் அவங்க இருக்காங்களா, ஒரு நாள் தானே வந்துட்டு அண்ணன் கூட உடனே கிளம்பியிருக்கலாம்ல.
சரி வீடு, அவங்களுக்கு வர விருப்பம் இல்லைன்னா விட்ரு, திருப்பி ஏன் போட்டு அதையே கேட்டுட்ருக்கேன்.
உங்களுக்கே தெரியும்ல அத்தை எனக்கு எந்த அளவுக்கு பிடிக்குன்ட்டு. அத்தை டெய்லி நான் வராட்டி கூட என்னை ஃபோன் அடித்து கூப்பிடுவாங்க. இப்போலாம் சரியே இல்லை தெரியுமா அத்தை. அன்றைக்கி எப்படி திட்டுதாங்க பார்த்தீங்களா? நீ தான் கட்டாயப்படுத்துகிற அவனை போட சொல்லி சொல்லி அப்படின்னு திட்டுறாங்க.
சரி வீடு, அதை அன்றைக்கி மறக்க சொன்னோம்ல, இன்னுமா மனசில் வச்சுட்டே இருக்கேன்.
அத்தை இதுக்கு முன்னாடி உங்களே திட்டக்கூடாதுல்ல, அப்பாவையும் திட்டக்கூடாது, நான் அத்தையும் என்னை திட்டாது. இப்போ என்னை பிடிக்க மாட்டேங்குன்னு நினைக்கிறேன் என்ன அத்தைக்கு?
எதுக்கு அப்படி சொல்லுத?
என்ன கேட்டாலும் செய்வாங்க மாமா. ஆனால் இப்போ பாருங்கள், எனக்கும் அத்தை வளையல் போடணும்னு ஆசையாக தானே இருக்கும்.
சரி அதை நினச்சி வருத்தப்படாத, சொன்ன கேளு.
எப்படி சொல்லுதாங்க தெரியுமா? ரொம்ப தான் உனக்கு போடணும், உனக்கு ஆசையாக இருந்தால் நீ வளையல் வேணால் பிரியாட்டியும் அக்காட்டி சொல்லி வாங்கி தர சொல்லி சும்மா போட்டுக்கன்னு சொல்லுவாங்க.
நந்தினி ஏன் அதை நினச்சி வருத்தப்பட்டுட்ருக்க?
இல்லை அத்தை இப்படி பேசுவாங்கன்னு எதிர்பார்க்கல.
சரி வருத்தப்படாத விடு. நான் என் பொண்டாட்டிக்கு எவ்வளோ கிராண்டாக பண்ணுறேன், அதில் உனக்கு சந்தோஷம் இல்லையா?
சந்தோஷம் தான் மாமா, இல்லைன்னு நான் சொல்லலை. நான் வேண்டான்னு சொல்லி இவ்வளோக்குள்ள எனக்காக நிறைய பண்ணுறீங்க, அது எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான். இருந்தாலும் அது ஒரு சின்ன வருத்தமாக இருக்குல்ல.
வந்தால் கூட ஒன்றும் தெரியாது, வரல பார்த்தீங்களா? நான் எப்படியும் வருவாங்கன்னு நினச்சேன். இப்போ யார் வளையல் போடுவா அத்தைக்கு பதிலாக?
பைவிட்டு அம்மா போடுவாங்க, சரியா? பாலாட்டு சொல்லியிருக்காங்க, அவங்க போடட்டும், சரியாம்மா? நான் பைவிட்டு அம்மாட்ட சொல்லிட்டு தான் வந்திருக்கேன், சரியா? போடுவாங்க, நீ வருத்தப்படக்கூடாது.
ம் சரி. அதுக்கடுத்தப்போ யார் வளையல் போடுவா? மைனிக்கு நான் போட்டோம்ல.
அதுக்கடுத்து அக்காவை போட சொல்லுவோம். ஏன் சார்பா? ம் எனக்கு அக்கா இல்லை, அவள் போடட்டும். அதுக்கப்புறம் பிரியா போடட்டும்.
அக்கா எனக்கும் அக்கா தானே.
சாரி தான், என் முறைக்கு எனக்கு அக்கா இல்லை, உனக்கு மைனிலாம். சரி, அவள் தானே மூத்தவா, அவள் போட்டதுக்கப்புறம் பல பவியை போட சொல்லுவோம்.
ம் சரி.
நினச்ச மாதிரி நீ ஆசைப்பட்ட மாதிரி தானே நான் எல்லாம் ரெடி பண்ணியிருக்கேன். இப்போ நீ அதை நினச்சி தானே சந்தோஷமாக இருக்கணும்.
ம் ஆமாம்.
அப்புறம் ஏன் போட்டு அதே நினச்சிட்டு இருக்கேன்? அவங்க தான் வரலன்ட்டாங்கல்ல, அப்புறம் ஏன் போட்டு வருத்தப்படுத்தனே?
நீங்களாம் பேசுகிறதுக்கு முன்னாடி அத்தை தானே என் கூட எப்போதும் இருப்பாங்க. என்னை எந்த அளவுக்கு பார்த்துக்கிட்டாங்க பாசமாக.
சாரி தான், ஆனால் அவங்களுக்கு அது புரியலைல்ல. நான் என்ன செய்ய? ம் நீ ஆசைப்படுன்னு அவங்களுக்கு நல்லா தெரியும், ஆனால் வர மாட்டேங்காங்கல்ல.
என்னை இப்போ பிடிக்கல அத்தைக்கு. என்ன மாமா?
சரி விடு, அதை ஏன் போட்டு ஏன் நினச்சி டென்ஷன் ஆகிட்டு இருக்கேன்? சரி, உன்ட்ட ஒன்று கேட்கணும், இரு.
என்ன?
நீ என்கிட்ட என்ன சொன்னால் சிம்பிளாக பண்ணுங்க. ஆ அங்கே அத்தைட்ட பவிட்ட சாமியிட்ட போட்டுட்டு வரேன், இங்கே அக்காட்ட பெரியாட்டி போட்டுக்கிறது என்ன? ஆ இப்போ நீ சின்ன தட்டு வேண்டாம், பெரிய தட்டை கொடுப்போம். ம் ஸ்வீட் வச்சு கொடுப்போம். இதெல்லாம் எதுக்குங்க? சொல்லாமல் மறைச்சி வச்சுக்கிட்டு சிம்பிளாக பண்ணுங்களா?
ஆமாம், ஆசை இருந்துச்சு. ஆனால் அத்தை அப்படி சொல்லிட்டாங்களா ஒம்போதில் போடுவோன்னு, அதான் எனக்கு வருத்தமாயிடுச்சு. அதுதான் எதுவுமே வேண்டான்ட்டு அப்படியே விட்டுட்டேன்.
அதாவது மாதத்தில் போட்டால் இதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு இது ரூல்ஸ் இருக்கா என்ன? ஆனால் நல்ல வேலை உன்ட்ட கோவப்பட்டு கிராண்டாக பண்ணதுக்கே ஓகே வாங்கியாச்சு. அது என்னோடய சந்தோஷத்துக்காக தான், என் ஆசைக்காக தான் உன்ட்ட பர்மிஷன் வாங்கினது. இருந்தாலும் அது ஒரு வேளைக்கு நல்லதாக போச்சு. என் பொண்டாட்டி ஆசையை நிறைவேற்றாமல் போன மாதிரி ஆயிரும்ல. ம்
இல்லாட்டாலும் எப்படியும் கண்டுபிடிச்சிருப்பீங்க.
என் பொண்டாட்டி வாயினால சொல்லி கேட்கல. ம் நானாகவே தெரிஞ்சு செஞ்சேன்னு அர்த்தம், நீனு கேட்கணும்ல. ம்
சொல்லிலாம் பண்ணனா என்ன வித்தியாசம் இருக்குது மற்றவங்களுக்கும் உங்களுக்கும்?
சரிதான், ஆனால் எனக்கு ஆசை இருக்கும்ல என் பொண்டாட்டி என்கிட்ட கேட்கணுன்னு.
நீங்கள் இருக்கீங்களே,
இருக்க தான் செய்தேன், பாட கூட மாட்டேக்கிய.
இது முந்தைய மாதிரி இல்லைல்ல. இப்போ உங்கள் மேலே படுக்க முடியாது, அதுக்கு தான்.
அதுக்கு தானா? சரி, தூங்க மாட்டீங்களா? இன்னைக்கு சிவராத்திரி தானா?
எதுக்கு இப்படி சொல்லுதீங்க? டெய்லி தூங்காமலாம் இருக்கீங்க.
இல்லை இல்லை, சரி விட்டா பேசிகிட்டே தான் இருப்பீங்க. தூங்க வைக்க ஏதாச்சும் ஐடியா சொல்லுங்கள், தூங்க வைப்போம்.
ஐடியாவா சொல்லணுமா? உங்களுக்கு தெரியுமா தெரியாதா?
தெரியலையே.
இருந்தாலும் ஆக்ட் பண்ணிடுவாங்க.
சரி தூங்குமா.
ஆனால் கஷ்டமாக இருக்கு மாமா, எனக்கு அத்தை வர மாட்டாங்கன்னு.
அதுக்கு தான் இப்போ மைண்டை சேஞ்ச் பண்ணேன். மறுபடியும் நீ அதையே நினச்சிட்ருக்க?
எனக்கு கஷ்டமாக இருக்கலாம்.
கஷ்டப்படாதுன்னு தான் சொல்லிகிட்ருக்கேன். நீ சந்தோஷமாக இருக்கணும்னு தானே உனக்கு பிடிச்சதெல்லாம் பண்ணியிருக்கேன். அதை நினச்சி சந்தோஷப்படேன். நாளைக்கு எப்படி இருக்கும், என்ன பண்ணலாம், அதெல்லாம் யோசிச்சு பாரேன்.
ம் சரி. நாளைக்கு பையன் வந்தோடனே சரி அடிக்க கொடுத்துட்டு வந்துடுவீங்களா?
சரி தூங்குமா, அதே தான் நினச்சி வருத்தப்பட்டுருக்கேன். தூங்கு.
சரி.
இன்னும் தூங்கிட்டு இருக்கா அவரு. ஏ நந்தினி, நந்தினி, ஏ நந்தினி,
மாமா.
என்ன ஆச்சு? இவ்வளோ நேரம் தூங்கிட்டு இருக்கா? மணி என்ன ஆகுது எடுத்தா விடிஞ்சிருச்சு, இன்னும் தூங்கிட்டு இருக்க? நைட்டு லேட்டாக தூங்க வேண்டியது, தூக்கம் வரலன்ட்டு இப்போ விடிஞ்சது தெரியாமல் தூங்கிட்டு இருக்க வேண்டியது.
மாமா கொஞ்ச நேரம் கழிச்சு எந்திரிக்க மாமா.
தூங்க போறியா? ஒருத்தர வருவாங்களா நந்தினி? நீ இப்படியே தூங்கிட்டு இருப்ப, நல்லா இருக்குமா அது சொல்லு. எந்திரி.
மணி எத்தனை?
மணி ஏழு மணி ஆயிட்டு.
ஆமாம் கொஞ்ச நேரம் மாமா, எட்டு மணி போல் எழுந்திரிச்சிருவேன்.
அடி வாங்க பாப்பா, எந்திரி. காப்பி போடலையா? ம் காப்பி தராண்டாமா? எட்டு மணி தான் தருவியா? போமா எந்திரி. நான் குளிச்சுட்டு கிளம்பணும்ல, ஒம்பது மணிக்கு கடைக்கு வரேன்னு சொல்லியிருக்கேன். ஜாமான் அங்கே போகணும்ல.
ம் போயிட்டு வாங்க. அக்கா காப்பி போடலையா?
அக்கா காப்பி போட்டிருப்பா, வேறு ஏதாச்சும் வேலை செஞ்சிட்ருப்பாள்ல, போ எடுத்துட்டு வா. எந்திரிம்மா.
ம் கொஞ்ச நேரம் மாமா இதில் உட்காருங்க.
தூங்கு தூங்குனா தூக்கம் வரலாங்க. இப்போ எந்திரிக்க மாட்டேன். எந்திரி.
மாமா எந்திரிக்க முடியல, கொஞ்சம் கழிச்சு எந்திரிக்கட்டா?
எந்திரிக்க முடியலையா? என்னாச்சு? என்ன இது?
ஒன்றும் இல்லை, கொஞ்சம் கழிச்சு நான் எந்திரிச்சிருவேன். போர்வை தாங்க,
என்னாச்சு? எதுக்கு எந்திரிக்க முடியலங்க?
டயர்டாக இருக்குது, எந்திரிக்க முடியல.
என்னாச்சு? காய்ச்சடிக்கு
ஒன்றும் இல்லை விடுங்க.
எந்திரி வா, ஃபேஸ் வாஷ் பண்ணு, போய் ஒரு ஊசி போட்டுருவோம் வா.
வேண்டாம்,
அப்போ எப்படியே படுத்து கிடக்க போறியா? ம் வளையல் போடாண்டமா உனக்கு மத்தியானம்?
மதியானத்துக்குள்ளே நான் எந்திரிச்சிருவேன். வீட்டில் தான் மாத்திரை இருக்குல்ல, நான் போட்டுக்கிறேன்.
வா, வளையல் போனாலும் ஒரு ஊசி போட்டுருவோம் வா, அப்போ தான் ஃப்ரெஷ்ஷாக இருப்பேன். வேணா சாயந்தரம் இன்னொரு நல்ல நேரம் இருக்கலாம், அதில் போடுவோமா வளையல்? ம் ரெஸ்ட் எடுக்காமா?
வேண்டாம் வேண்டாம், எல்லோரும் வந்துடுவாங்கல்ல.
எல்லோரும் வரதுக்குள்ளே ஒரு ஊசி போட்டு வந்துடுவோம் வா. வா ஃபேஸ் வாஷ் பண்ணு வா, நான் தூக்கிட்டு போகிறேன்.
சரி இருங்க, லேசாக மட்டும் தூக்கி விடுங்க, நான் ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வந்துடுவேன்.
சரி கவனம். வந்தாச்சா? ட்ரெஸ்ஸை மாற்றுப்போம்.
எங்கே நான் வரல, ஓயாமல் ஆஸ்பத்திரிக்கு ஆஸ்பத்திரிக்குன்ட்டு நான் வரல, மாத்திரை மட்டும் போட்டுக்கிறேன்.
மாத்திரை போட்டால் கேட்குமா? ஒரு ஊசி போட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும்னு பார்த்தேன்.
ஒன்றும் ஆகாது விடுங்க, மாத்திரை போட்டால் சரியாயிரும்.
சொன்னால் கேட்க மாட்டேன். ஆனால் எதுவும் முடியலைன்னா சொல்லிடணும் சரியா?
ம் சரி, காஃபி கொண்டு வரட்டா?
பிரியாட்ட கொடுத்து விடு, நீ அங்கே இதாட்டு சாப்பிட்டு மாத்திரை போடு.
ம் சரி, நான் சாப்பிட்டு மாத்திரை போட்டு வரேன்.
சாப்பிடியே இல்லை ஏமாற்றிட்டு வரப்போ பிரியா?
இல்லை நான் சாப்பிட்டு வந்துடுவேன் சரியா? வேணா கேளுங்க, அங்கே அக்கா இருப்பாள், அக்காட்ட கேளுங்க.
சரி அக்கடை கேட்பேன்.
சாப்பிட்ருவேன். ஏன் தெரியுமா? ஏன்னா இல்லைன்னு சொன்னால் மறுபடியும் ஆஸ்பத்திரி கூட்டி போயிடுவேன், அதனால நான் வரமாட்டேன். அதனால நான் சாப்பிட்ருவேன். சாப்பிட்டு வரேன், காஃபி கொடுத்து விடுவேன்.
ம் சரி போ.
அண்ணனை கூப்பிட்டு வந்துட்டீங்களா?
கூட்டிகிட்டு தானே வந்தேன். வரும்போது என்னடா தூங்கிட்டு இருக்கேன்னு எழுப்பினேன்.
சொல்லிட்டு போக மாட்டீங்களா?
எதுக்கு எழுப்பி சொல்லிட்டு போகணும்? ம் மறுபடியும் தூங்க வச்சுட்டு போங்கன்னு சொல்கிறதுக்கு என்ன அப்படித்தானே?
அப்படிலாம் இல்லை,
வேறு எப்படி? ஆ வேறு எப்படி? நீங்கள் தானே எழுப்பி சொல்லிட்டு போனீங்க, அப்போ தூங்க வச்சுட்டு போங்க. சொல்லாமல் போயிருக்க வேண்டியதானே? நான் தூங்கிட்டு தானே இருந்தேன் அப்படின்னு தானே சொல்லுவேன்.
நீங்கள் சரி இல்லை மாமா.
நான் சரியாக தான் இருக்கேன், போ போய் மாத்திரை ஓடு ஓடு.
ம் சரி, நீங்கள் கிளம்புறீங்களா?
ஆமாம் போய் வாங்கிட்டு வரேன்டாம்மா, காலைல போய் வாங்கிட்டு வந்துடுறேன்.
ம் சரி. அத்தை கால் பண்ணாங்களா?
ஏய் கேட்க
இல்லை, இன்றைக்கி வளகாப்புன்னு தெரியும்ல அத்தைக்கு. அத்தை எனக்கும் கால் பண்ணலை. உங்களுக்காச்சும் கால் பண்ணி ஏதாச்சும் கேட்டாங்களா?
இப்போ தான் தெரியுது எதுக்கு காலையே காய்ச்சடிக்கணும். இந்த அம்மா வர்றதை நினச்சி நினச்சி நீ வருத்தப்பட்டுட்டே தான் இருக்க, அப்படி தானே?
சொல்லுங்க, ஏதாச்சும் பேசுனாங்களா கேட்டாங்களா?
அதான் நைட்டே சொன்னோம்லா, அதை பற்றி டென்ஷன் எடுக்காதன்ட்டு. மறுபடியும் என்ன?
அண்ணன் ரெண்டு பேரும் எதாச்சும் சொன்னாங்களா? அத்தை எதுவும் சொன்னாங்கன்னு?
நீ அடி வாங்க போகிற இப்போ அம்மா பற்றி கேட்டுட்டு இருந்தா என்ன வேலை நடக்கு அதை பற்றி யோசி. அவிய தான் வர விருப்பம்லன்ட்டு இருக்காவல, அப்புறம் ஏன் அவியலே நினச்சி வருத்தப்பட்டுட்டு இருக்க? வராட்ட இருந்துட்டு போகிறா வீடு. நீ
சரி கால் பண்ணுங்களேன், அத்தைட்ட பேசுவோம்.
நீ காலையில் என்னை கோவப்படுத்திட்டு இருக்க. அப்போ ஒன்று பண்ணட்டா, நான் கிளம்பி போகிறேன், அம்மா வர சொல்லுதேன். சொல்லு, பசங்கிட்ட சொன்னால் பசங்க யாராச்சும் அம்மாவை கூப்பிட்டு வருவாங்க. நான் கிளம்பி போகிறேன், வருவாங்க. வந்த பிறகு வளையல் போடுங்க.
எதுக்கு மாமா இப்படி பண்ணுறீங்க?
பின்ன என்ன, நேற்று வச்சு சொல்லிக்கிட்டு இருக்கேன். நான் மூணு நாலு நாளாக உன் கூட இருந்து என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன். நீ அதை நினச்சி சந்தோஷமாக இல்லாமல் நீ அத்தை வரலையா அத்தை வரலையான்னு கேட்டுட்டு இருக்க. நேற்று நைட்டு நான் அவ்வளோக்குள்ள சொல்லியிருக்கேன் மறந்துருன்ட்டு, திருப்பி காலை எஞ்ச உடனே அதே தான் கேட்டுட்ருக்கேன். நான் இருக்கிற உனக்கு சந்தோஷம் இல்லை, அப்படி தானே?
சரி கோவப்படாதீங்க, விடுங்க.
எனக்கு வளையல் போடணுன்னு ஆசை. வளையல் நல்லபடியாக தானே உனக்கு போடக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணியிருக்கேன். நல்லபடியாக போடு, புரியுதா? அதை விட்டுட்டு தேவையில்லாததை போட்டு டென்ஷன் படுத்திட்டு டென்ஷன் ஆகிட்டு இருந்தா அடிச்சிருவேன். உனக்காக தானே சாமியும் தம்பியும் விட்டுட்டு வந்திருக்கான் வேணாங்கிறேன். ஆ அவன் வந்திருக்கான், பாலா பவி எல்லாரும் வந்திருக்காவ. அவையில நினச்சி நீ சந்தோஷப்படேன். வந்திருக்கவங்கள நினச்சி சந்தோஷப்படாமல் வர விருப்பம் இல்லாதவங்கள பற்றி தேடிட்டே இருக்க.
சரி கோவப்படாதீங்க, டென்ஷன் ஆகாதீங்க.
நானாக கோவப்படுறேன், நீ தானே கோவப்படுத்துற காலையில்.
அது எனக்கு அத்தையை வளைய போடணும்னு ஆசை, அதான்.
நீ ஆசைப்படுறதுலாம் சார் தான் நந்தினி, நான் இல்லைன்னே சொல்லலை. அவங்களுக்கு விருப்பம் இல்லைங்கப்பா, என்ன செய்ய முடியும்? உனக்கு வளையல் பண்ணணும் அப்படி தானே நந்தினி? தான் பவி விட்டு அம்மா போடுதாங்கல்லாம், அப்புறம் என்ன? அவங்க வேறு யாரும் இல்லைல்ல, உனக்கு நல்லா தெரிஞ்சவங்க தானே. ஆ டெய்லி வீடு போயிட்டு வந்துட்டு இருக்கிறது தானே செஞ்ச, அப்புறம் என்ன? வேறு யாரோ போட்டாங்கன்னா நீ யோசிக்கலாம்.
ஆமாம், நான் பாய் விட்டு அம்மா போடுறதுக்கு தப்பாலாம் நினைக்கல, அவங்க போடட்டும்.
வளையல் போட யாரெல்லாம் வந்திருக்காங்களோ அவங்கள நினச்சி சந்தோஷப்படேன். ஆ உனக்காக வந்திருக்காங்கன்னு அவங்க கூட பேச சந்தோஷமா இரு. அதை செய் நந்தினி. ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் சொல்லியிருக்கியா?
நீங்கள் தானே அன்றைக்கி சொல்லுன்னு சொன்னீங்க.
சொல்லுன்னு தான் சொன்னேன், நீ சொன்னியா வராங்களான்னு தான் கேட்கேன்.
வராங்க. உங்களுக்கு வேலை நிறைய இருக்கா பஜாரில்?
ஏன் கேட்க? எது வேலை இருக்கா உனக்கு? எது வாங்கணுமா?
வாங்குறதுக்கு இல்லை, நான் அவளோட காலையில் வர சொல்லி சொல்லியிருக்கேன். வந்தாளுங்கன்னா நீங்கள் என்ன கூப்பிட்டு வருவீங்களா?
எத்தனை பேர் வராங்க?
சொன்னேன், ஏதாவது வாரம் தான் சொல்லியிருக்காளுவ. எப்படியும் அஞ்சாறு பேர் வருவாளுவ. ஜாமான் நிறையவா இருக்குது வாங்கிறதுக்கு?
நிறைய இல்லை, தாம்பழம் வாங்கணும், ஸ்வீட் வாங்கணும், அப்புறம் ஆரம் பூலாம் வாங்கணும்ல. பை அடிக்க கொடுத்துருக்கேன், அதுவும் வாங்கணும்.
தாம்பளை பையா?
ம் ஆமாம். சரி கேளு, எத்தனை மணிக்கு அங்கே வருவாங்கன்ட்டு நான் அதுக்கேற்ற மாதிரி போகிறேன். எத்தனை பேர் வராங்கன்னு கேளு, அதுக்கேற்ற மாதிரி தான் கார் எடுத்துகிட்டு போக முடியும்.
பெரிய கார் தூக்கிட்டு போக வேண்டியதானே, அதில் தான் வந்துடலாம்ல ஏழு எட்டு பேர்.
நான் அதுக்கு சொல்லலை, பெரிய கார் தூக்கிட்டு போகிறேன் அப்படின்னா ஓகே தான். இல்லை எக்ஸ்ட்ரா வந்தாங்கன்னா சின்ன கார் தூக்கிட்டு போனவங்க அண்ணனை கூப்பிட்டு.
நீங்கள் குளிச்சு கிளம்புறீங்களா? நான் சாப்பிட்டுட்டு அப்படி ஃபோன் பண்ணி கேட்கேன், கேட்டு உங்கள்கிட்ட வந்து சொல்கிறேன்.
சரி ஃபோன் பண்ணி கேட்குறலாம் இருக்கட்டும், முதல்ல காஃபி கொடுத்துட்டு நீ ஏதாச்சும் சாப்பிடு, சாப்பிட்டு மாத்திரை போடு, அதுக்கப்புறம் பேசு.
சரி.
இன்னும் பர்ஸுங்க
ஏன்ட்ட கேட்குங்க? ஏன்ட்டே தந்தீங்க?
வெளுத்து விட மாத்துக்கா.
ஏக்குங்க?
ரூமில் யார் இருக்கா? நீ தானே இருக்க. எங்கே வச்சுன்னு எனக்கு ஞாபகம் இல்லை. எங்கே வச்ச? எடுத்தியா?
எனக்கு தெரியாது, நான் பார்க்கல, தேடுங்க.
நந்தினி கொண்டா நந்தினி.
ஏன் இது கொண்டாங்க?
பார்ட்ஸு கொண்டா, பைசா எடுத்துகிட்டு வரணும் கொஞ்சம். அதனால தான் கார்டு இருக்குது.
எனக்கு தெரியாதுப்பா.
உனக்கு தெரியாதா? சரி, வா ஏடிஎம் கார்டு கொண்டா.
ஏன் கார்டு எதுக்கு?
நான் அதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி எடுத்துக்கிறேன். பின் நம்பர் சொல்லு.
ரொம்ப அசால்ட்டு தான். பர்ஸு அந்தால போட்டு போக வேண்டியது இங்கே. அதில் கார்டு எல்லாத்தையும் வச்சுட்டு.
ரூமில் தானே போட்டு போனேன், நீ தானே இருக்க, வேறு என்ன பையன்?
இன்றைக்கி ஃபங்க்ஷன் வச்சுருக்கே, வரும்ல ஆட்கள். அப்போ என்ன செய்விய? யாராச்சும் சின்ன பிள்ளைல எடுத்துட்டுனா எங்கேயும் போட்டேன்னா?
என் மண்டாட்டி இருக்கல, பிறகு என்ன பையன்?
சும்மா கிண்டல் பண்ணாதீங்க. சரி கிளம்புங்க, எடுத்தாரேன்.
ம் சரி சரி போ, போய் மாத்திரை தண்ணி போடு. என்னாச்சு இருமா? ஏக்கு மாத்திரை தங்க சொல்லுதா அவளை? என்னாச்சு? ஒழுங்கா மாத்திரை சாப்பிட மாட்டேக்கலாம். அதெல்லாம் ஒழுங்கா தான் சாப்பிடுதா?
என்ன எப்படி இருக்கீங்க ரெண்டு பேரும்? பவி எங்க?
நாங்கள் நல்லாயிருக்கோம், போய் குளிச்சுட்டு வரான் இருக்கேன். நீ எப்படி இருக்க?
எனக்கு என்ன, நான் நல்லாயிருக்கேன். குட்டி தம்பி எப்படி இருக்கான்? மைன் எப்படி இருக்காங்க?
நல்லா இருக்காங்க, நல்லா இருக்காங்க. சொல்லு இருமே, என்ன மாத்திரை சாப்பிட சொன்னேன்? நினச்சி தேவையில்லாத வேலை பார்த்துட்ருக்கேன். அம்மா வரல, நைட்டு அதை பற்றி தான் கேட்டுட்டு இருந்தா, வரலையா வரலையான்னு. ஆ மாற்றி பேசி அப்படியே தூங்க வச்சுருக்கேன். நைட்டு ஃபுல்லாக அதையே நினச்சிட்டு இருந்திருக்கா. காலைல எழுந்தோடனே அதே தான் கேட்டுட்ருக்கா. காய்ச்சடிக்கு அம்மா வரலன்னு அதையே நினச்சி வருத்தப்பட்டுட்டு இருந்திருக்கேன். ஆமாம் சொல்லியிருக்கேன் நைட்டு, அதை எதையும் நினைக்காதன்ட்டு. சரி அப்போ கிளம்ப சொல்லு, ஒரு ஊசி போட்டு கூட்டுறோம். கூப்பிட்டாச்சு. அவன் நான் வரல, நீங்கள் ஒயாமல் ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போறியா அப்படிங்க. மாத்திரை போட்டுக்கிறேங்க. டயர்டெல்லாடா இருப்பான், ஊசி போட்டால் கொஞ்சம் ஃப்ரெஷ் ஆகிருவாள்ல. அதான் நான் சொன்னேன், கேட்க மாட்டக்கா. சரியா இருங்க. இப்போ நீங்கள் ரெண்டு பேரும் எங்கே கிளம்பி வந்திருக்கீங்க? பஜார் போகணும். சாவி எங்கள் வண்டி சாவி? பைக் சாவியா கார் சாவியா? ரெண்டு பேரும் தான் போகிறோம். சின்ன காரை தான். நானும் பஜார் போகணும்னு சொன்னாலும் இருக்க மாட்டேங்குது. கிளம்பி ஜாமான் வாங்க வேண்டியது இருக்கலாம், வரணும், கொஞ்சம் போருங்க. நீங்கள் எதுக்கு போறியே? உங்களுக்கு என்ன வேலை காலையில்? என்னடா கேள்வி கேட்க? வல்ல எடுக்கணும்ல, விளக்கு இருக்காதுன்னு எடுத்துகிட்டு வர போகிறோம். விளக்கு சாத்த போகிறேன் இவளை. ஒய்யாம விளக்கு விளக்கு கட்டுறாங்க. சும்மா இருங்கடா. சும்மா இரு, நீ அடி வாங்கிறாத. அப்போதே வாங்கி கொடுத்துருப்போம், ஒன்னால தான். அவன் ஆசைப்படுதல்ல, இன்னைக்கு வாங்கி கொடுக்கணும். சரி நீ எப்போ போகிற? நான் ஒம்பது மணிக்கு போய் வாங்க போகலான்னு பார்த்தேன். காலையில் போய் வாங்கிட்டு வந்தால் இங்கே உள்ள வேலையை பார்க்கலான்னு. அவள் ஃப்ரெண்ட்ஸும் வராங்களாம், அதான் அப்படியே நின்று கூப்பிட்டு வாங்க. அங்கே அதான் எத்தனை பேர் வராங்கன்னு கேட்க சொல்லியிருக்கேன். நிறைய பேர் வந்தாங்கன்னா ரெண்டு பேரையும் தூக்கிட்டு போகணும். இப்போ ஒன்று பண்ணு மனோ, நீ உன் கூட போ. போய் ரெண்டு வளையல் ரெண்டு விளக்கும் எடுத்துகிட்டு வா, இவங்களோட ஜாமான் வாங்கிட்டு வா. சரி நான் இங்கேருந்து பார்த்துக்குறேன். ம் சரிடா. சரி சாப்பிடுங்க, நான் கரையை வச்சு ஒன்று அப்புறம் போவோம். நான் கிளம்பிட்டு வரேன். போ, எவ்வளோ நேரம் நின்றுட்டுருக்க போ. இந்நேரம் அழகாக சாப்பிட்டு மாத்திரை போட்டு வந்துருக்கணும். போடு, நின்றுட்டே இருக்காதா போ. சாப்பிட்டு வந்து ஒரு மணி நேரம் பாடு, அப்போ தான் கொஞ்சம் ஃப்ரெஷ் ஆகுவேன். தூங்கி ஏந்திரி.
இப்போ தான் தூங்குதான், என்ன எழுப்பி விட்டியே?
மாத்திரை போட்டால் கொஞ்சம் தூங்கி எழுந்தா தான் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், அதுக்கு தான் சொல்கிறேன். கொஞ்ச நேரம் படுத்து தூங்கு, அதுக்கப்புறம் எந்திரிச்சு கிளம்ப நல்லாயிருக்கும்.
ம் சரிண்ணா.
நான் போயிட்டு வர்ற வரைக்கும் தூங்க தான் செய்யணும், புரியுதா? எந்திரிச்சு கிச்சனில் போய் உட்காந்து கதை விட்டா தோலை உரிச்சு போடுவேன்.
சரி.
சரி போ.
என்ன மாதிரி மிரட்டுறீங்க இப்போ?
ம், இப்படி சொன்னதானே நீ கேட்க. போ.
ம்
இன்னைக்கு நீ வெட்டுற மாதிரியே அந்த ஃபோட்டோ எடுத்து ஃப்ரேம் பண்ணி போடணும் ஹாலில். எப்போ மாத்திரம் ஒரு கொண்டாட்டு கொண்டாடுத வாய் திருப்ப பாரு, அப்படியே ஒரு போஸ்ட் எடுக்கணும் இன்னைக்கு.
இன்றைக்கி நம்ம நிறைய ஃபோட்டோ எடுப்போம்.
ம், எடுப்போம் எடுப்போம்.
இது எல்லாத்தையும் ஆல்பம் பண்ணிடணும். வர சொல்லியிருக்கீங்களா ஃபோட்டோ எடுக்க?
வர சொல்லியிருக்கேன்.
Okay done. ஆனால் எடுக்க வரணும். எடுக்க மாட்டேன்னு சொன்னீங்க.
சரிப்பா எடுப்போம், இன்னைக்கு ஃபோட்டோ நிறைய எடுப்போம்.
சரி வாரேன், ஏதாவது சாப்பிடணும்.
போன்னு தான் சொல்லிட்டு இருக்கேன், போக மாட்டேக்க.
நந்தினி என்ன பண்றா? ரூம்ல பூட்டி இருக்கு ரூமு.
அவள் தூங்குதான். அண்ணன் யாரும் டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டான். நான் வந்து எழுப்பிக்கிட்டேன் அப்படின்ட்டான்.
ஏன் என்னாச்சு?
அவளுக்கு காய்ச்சல், அதான் டேப்லெட் போட்டிருக்கான். கொஞ்ச நேரம் தூங்கட்டும், அப்போ தான் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருப்பா அப்படின்ட்டு தூங்க சொல்லிட்டு போயிருக்கான்.
என்னாச்சு திடீர்னு காய்ச்சல்?
தெரியல அண்ணன், அதை பற்றிலாம் ஒன்றும் சொல்லல. காலைல அவங்கள கூப்பிட்டு வந்தானா, கூப்பிட்டு வந்து அதுக்கப்புறம் அவள் எழுந்துச்சி வரல நந்தினி. உடம்பு சரியில்லைன்னு தான் எழுந்துச்சி வராமல் இருந்திருக்கா. அண்ணன் தான் அப்புறம் எழுப்பிட்டு காஃபி கேட்டாம்ல, அதனால இங்கே வந்தான். அப்போ தான் அப்பமா அவள் சொல்லலை காய்ச்சல்னு. அண்ணனுக்கு மட்டும் காஃபி கொண்டு கொடுத்துருவான்னா நான் கொண்டு கொடுத்துட்டு வந்தேன். பிறகு சாப்பிட்டான். சாப்பிட்டு மாற்ற கேட்டான். எதுக்குன்னு கேட்டோம்னா அதுக்கப்புறம் அண்ணன் வந்தானா அப்புறம் சொன்னான்.
என்னாச்சு சளிகளை பிடிச்சிட்டான்னு
தெரியலையே. நைட்டு ரொம்ப கூலிங் அண்ணன்கிட்ட எதுவும் வாங்கிட்டு வர சொன்னாலும் என்னமோ தெரில, குடிச்சிருப்பாளா இருக்கும்.
கேட்டிருப்பா இருக்கும். ஓயாம ஐஸ்கிரீம் கேட்போம் மச்சன்ட்ட.
அம்மா ரெண்டு காரில் வரானுவே அண்ணனா.
அவ்வளோ எல்லாரும் வரேன்னாலும் நான் நந்தினி கால் பண்ணி சொன்னான். அதான் மச்சட்ட சொல்லியிருப்பா அவளுக்கு. அதான் எத்தனை பேர் வரான்னு தெரில. கேட்டுட்டு சொன்னாலும் என்ன தெரியல மச்சன்ட்ட. ரெண்டு காரையும் கொண்டு போறவ.
அப்படியா, சரி சரி.
ஆமாம், உங்கள் வீட்டில் ஒருத்தர் வரலையா?
ஃபோன் பண்ண வத்த வேறு வாரேன் இருக்க.
எல்லாரும் இங்கே தான் இருக்கலாம். நீ எப்போ வந்தியா?
ஏண்டா நாங்கள் வந்து எவ்வளோ நேரம் ஆகுது, நீ இவ்வளோ நேரம் என்ன செஞ்ச?
நீ லீவு தானே மைனி, அதான் லேட் ஆயிடுச்சு.
லீவ் இல்லைடா, இன்னைக்கு ஃபங்க்ஷன்டா.
ஃபங்க்ஷன் மத்தியானம் தானே மைனி, காலைல எழுந்துச்சு என்ன செய்ய? சரி நானே கிளம்பி வந்துட்டு நீங்கள் எல்லாரும் கிளம்பலையா?
வேற தானே கிளம்பணும். உங்கள் அண்ணன் எல்லாரும் பட்ஜெட் போயிருக்காங்க, வந்ததுக்கப்புறம் தான் கிளம்பணும்.
ரெண்டு வாசல் விட்டுருக்கீங்கள எதுக்கு இப்பயுமே?
வந்த ஆளுகளை கூப்பிடணும் இல்லடா, கூப்பிட்டு உட்கார வைக்கணும்ல.
சரி மைனி எப்படி இருக்கான் குடி பையன்?
குட்டி பையன் சூப்பராக இருக்காண்டா. கரை வீடியோ கால் பண்ணி பேசுவோம்.
பேசுவோம் பேசுவோம். மைனி வந்திருந்தா சூப்பராக இருந்திருக்கானே.
மைனியா உங்கள் அக்கா வரணும்னு ஒரே மச்சான சண்டை தெரியுமாடா.
அப்படியா?
ஆமாம், அத்தையும் என்னையும் சொல்லாண்டா ஏற்கனவே அப்படின்னு சொல்லி சொல்லிட்டான் உங்கள் அண்ணன். மச்சான் பிறகு போகிற நேரத்தில் சொல்லிக்கிடுவோம் சண்டை போடுவாவ அப்படின்னு சொல்லி சொன்னான். கடைசி நேரத்தில் கிளம்புற நேரத்தில் சொல்லிச்சா மச்சான் அதெல்லாம் கிடையாது, கேன்சல் பண்ணுங்க, இன்னொரு டிக்கெட் புக் பண்ணுங்க, ரெண்டா என்னையும் கூப்பிட்டு போங்கன்ட்டு ஒரே சண்டை.
அப்புறம் கூப்பிட்டு வர வேண்டியதானே, ஏன் விட்டு வந்தியே?
அத்தை வேறு சண்டை போடுவாங்கடா, அதுக்கு தான். அப்புறம் இவன் போய் பேசி சொன்னா கடை புரிய வச்சான். இந்த அக்கா சரின்ட்டாங்க.
வாச்சு குட்டி பையன் இருந்தால் ரொம்ப நல்லா இருந்திருக்கேன் மைனி, அப்படியே பார்த்த மாதிரி இருக்கும்.
அப்போ இது வரைக்கும் நீ பார்க்கவே இல்லையா?
மனோனே கால் பண்ணி சொல்லும்போது வீடியோ கால் பார்த்தேன், இருந்தாலும் நேரில் பார்த்த மாதிரி இருக்காதுல மைனி. சரி மைனி தம்பியை கொண்டுட்டு வரதுட்டியும் இந்த மைனி இங்கே வச்சிட வேண்டியதான். அது குட்டி கிட்டி குழந்தை பிறந்தா இந்த நம்ம என்ன பத்திர வேண்டிதான்.
இந்த மைனி இங்கே இருப்பாளாடா, அவளுக்கு இன்னும் ரெண்டு மாதத்துக்கு மேலே இருக்கலாம்.
நான் சொன்ன மைனி இருந்துருவாவ.
சொல்லி பாரு பார்ப்போம் இருக்கலான்னு.
ஆமாம் மைனி எங்கே? நீங்கள் எல்லாம் இருக்கியா?
உங்கள் மைனிக்கு காய்ச்சல் அடிக்கிறேன், அதான் உங்கள் அண்ணன் தூங்கட்டும் டிஸ்டர்ப் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு போயிட்டான்.
என்னாச்சு மைனிக்கு? நேற்று நைட்டு நல்லா தானே இருந்தவன்?
தெரியலை, இப்போ காலைல அண்ணன் சொல்லிட்டு போக தான் தெரியும்.
அண்ணா ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போலியா மைனியை?
நான் உடனே கூட்டு போகிறேன்னு சொன்னேன். இவன் நான் மாத்திரை போட்டு தான் சரியாயிருன்ட்டா. அதான் சரி தூங்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஜாமான் அங்கே போயிருக்கான். ஸ்டேஜில் ரெடி பண்ணிட்டாங்களா?
அதெல்லாம் எப்போவே ரெடி ஆகிட்டு. நீங்கள் பார்க்கலையா?
நாங்கள் வரும்போது ரெடி பண்ணிட்டு தானே இருந்தாங்க, அதான் கேட்டேன்.
அண்ணன் இன்னும் ரெடி ஆகலைன்னா திட்ட மாட்டானா?
என்ன டைம் இருக்கேன்?
டைம் இருக்குது, ஆனால் ஆட்கள்லாம் வந்துட்டு இருக்காங்களா, அதுக்கு மட்டும் ரெடியாக வேண்டாமா? ஏக்கா மச்சானுங்க.
மச்சான் சமையலெல்லாம் நடக்கல, அதான் பார்க்க போயிருக்கேன். நீ என்ன போ.
சரி ஏக்கா மைனிட்டில் சொன்னிடலாம் மாமாட்டா திட்டலாம்.
தம்பிட்ட நான் சொல்லாட்டான்னு கேட்டேன், நீ போய் சொல்லாண்டா அப்படின்ட்டான். மச்சான் எல்லாத்துக்கும் சொன்னேன்.
இப்போ சொல்லலையா? மைனி இப்படி பேசுவாள்ல. தேனு வந்திருக்கா?
அது அக்கா நேற்று காலைல எல்லாத்துக்கும் சொல்லிட்டு தானே அதுக்கப்புறம் ஜாமான் அங்கே போனால் அண்ணனும் அக்காவும், அதுக்கப்புறம் தானே நந்தினி நானும் போனோம். அது கேட்டவெல்லாம் எல்லாத்துக்கும் சொல்லியாச்சான்ட்டு எல்லாத்துக்கும் சொல்லியாச்சு, கிராண்டாக தான் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி சொல்லியாச்சு. அதனால் எல்லாத்துக்கும் சொல்லிட்டு வந்து இப்போ வந்து என்கிட்ட சொல்லுதி அப்படின்னு ரெண்டு பேர்த்துக்கு கோவம்.
வாரன்னு எதுவும் சொல்லலையா?
மாமா என்ன சொல்லுச்சுன்னா, அண்ணன் பண்ணுறான்ல எல்லா செலவும், அதனால் நான் பண்ணி உன்னைய கூப்பிட்டு வருவோம்ல, அவன் பண்ணி நான் வரவா அப்படிங்கிற மாதிரி பேசுது. அப்புறம் அண்ணனும் போய் சொல்லலைல்ல.
ஏக்கா நீ அண்ணாட்ட இதை பற்றி எதுவும் பேசலையா? போய் சொல்லுன்னு எதுவும் சொல்லலையா?
எப்படி போய் சொல்லுவான்? வந்த அன்னைக்கு என்ன நினைச்சிட்டு உனக்கு தெரியுமில்ல, அவன் மைனியர் சொன்னல, அப்புறம் என்ன
அதுக்கப்புறம் மைண்ட்டை பேச தேவையில்ல, அப்போ சொல்லி தானே ஆகணும்.
சொல்லி தான் ஆகணும். ஆயக்கு உங்கள் அண்ணங்காரன் அவன் மைண்டை சொல்லிக்கான் இருப்பான் உங்களுக்கு. அவன் அதை சொல்லவே இருக்கல, அப்புறம் என்ன செய்ய முடியும்? முந்தானத்தை அவளால் போக முடியல. நேற்று போய் சொல்லியிருக்கா, சரின்ட்டு வர வேண்டியதானே. அவையிலே அழகாக போட்டாலும் இவனை மாதிரி அவ செலவு பண்ண முடியுமா? நீ சொல்லு, செலவு பண்ணுவா அவ இல்லைன்னு சொல்லலை. அதுக்கு சிச்சி அவியலுக்கு இது ரொம்ப செலவு தானடா, தேனை இருக்காளடா.
சரிதான். ஆனால் மைனி கேட்டவனா மாமா எல்லாத்துக்குமே நல்லா செய்யும். ஆனால் அது அவியலுக்கு அதிகமான செலவு தான்.
நான் போய் சொல்லலாம்டா. இப்போ தம்பி அவி கூட சண்டை போடாமல் இருந்தானா சரின்னு சொல்லலாம். இப்போ அவன் பேச மாட்டான். அப்புறம் அவிய நான் போய் சொன்னாலும் ஏற்றுக்கிட மாட்டாவ. அவன் தம்பிக்காரனை வந்து சொல்ல சொல்லுன்னு சொல்லுவாவ.
ஏக்கா அத்தை கேட்டாவ, ஏன் உன் புருஷன் வந்து சொல்ல மாட்டானா அப்படின்ட்டு.
அப்படியே கேட்டவ அதுக்கு நந்தினி சொன்னா,
அதுக்கு நந்தினி மாமா என்னை கூட்டிகிட்டு வந்ததுக்கே வெளியே நின்னதுக்கே நீங்கள் ரொம்ப திட்டி விட்டீங்க. மாமா வந்து சொன்னால் மட்டும் நீங்கள் திட்டாமல் இருப்பீங்களோ? இவ்வளோ திட்டு திட்டின பிறகு மாமா எப்படி வரும் அப்படின்னு சொல்லி அவள் திட்டுறா.
தேனை மட்டும் எப்படி விட்டவ?
அவளை யார் போக சொன்னா? இருங்க நானும் உங்கள் கூட வரேன்னு சொல்லிட்டு ட்ரெஸ் எடுத்துகிட்டு கிளம்பி வந்துட்டேன். நீங்கள் வந்தால் வாங்க, வராட்ட போங்கன்ட்டு.
இந்த விஷயத்தில் மைனியும் தேனும் ஒன்று. அத்தை எப்போது இங்கே வராண்டா போகாண்டான்னு சொன்னாலும் மைனி இருக்க மாட்டாங்க, ஓடி வந்துடுவாங்க. அதே மாதிரி தேனும் ஓடி வந்துடுறா.
அப்படி தாண்டா இருக்கணும் பிள்ளைகள். பெற்றவங்க ஒரு நேரத்தில் கோவப்படுவாங்க, ஒரு நேரத்தில் சேர்ந்து பேசுவாங்க சந்தோஷமா. அதே மாதிரி சின்ன பிள்ளைங்க அப்படி இருக்க முடியுமா? பிள்ளைகள் எப்போதும் ஒரு போல சந்தோஷமா இருக்கணும். பெரியவங்க சண்டையெல்லாம் கா எடுத்துக்கிடக்கூடாது.
எப்படியா ஏக்கா?
அப்படிதான்டா, நீ போய் சொல்ல வேண்டியதானே எங்கள் மைனிக்கு வளகா போவாங்கன்ட்டு மாமாட்ட போய்.
நான் போய் சொல்லுவேன், அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் அண்ணனுக்கு தெரிஞ்ச அண்ணன் என் காலை வெட்டி விடுவான், யார்கிட்ட கேட்டு நீ போனேன்னு.
தேனா மட்டும் சொன்னேன் அவார்டு வந்துட்டு தானே.
அது சாதாரண விஷயம். இது வந்து அண்ணனோட இமேஜ் ப்ராப்ளம், புரியுதா? எப்போதுமே நம்ம அண்ணனுக்கு கீழே தான், புரியுதாக்கா? அதனால் அண்ணன் மரியாதைக்கு மீறி எதுவும் நம்ம பண்ணக்கூடாது.
அது சரிதான்டா, தம்பி நம்மளுக்குலாம் ஒன்றுன்னு அவன் பார்த்துட்டு இருப்பானே.
அதான் அண்ணனுக்கு ஒன்றுனா அது யாராக இருந்தாலும் சரி, மாமா இருந்தாலும் சரி தான், நம்ம அம்மாவாக இருந்தாலும் சரி தான், மீறி எதுவுமே பண்ணக்கூடாது.
சுனிலே நீயாடா?
சரிதானே மைனி?
நீ சொல்ல சரிதான்டா மச்சான், நம்மளுக்குலாம் ஒன்றும் சும்மா இருக்குமா சொல்லு.
சரி மைனி தான் போய் சொல்லிட்டு வரலாம், பிறகு என்ன? அப்புறம் எல்லாம் போயிருக்காளா காணாதான், வந்தால் வரட்டும், இல்லைன்னா இருந்துட்டு போகிறாங்க. சரி மைனி போய் எழுப்பிட்டான்.
அண்ணன் நான் வந்தப்புறம் எழுப்பிக்கிறேன்ட்டான்.
சரி சரி அப்போ தூங்கட்டும். இல்லை கிளம்புவா வரல, அதான் கேட்டேன்.
அதெல்லாம் அவங்க வந்த பிறகு நாங்கள் கிளம்புறோம், அதுக்கப்புறம் அவள் கிளம்பிடுவாள். சுனிலே வளகாப்பு முடிஞ்சு போகும்போது நீனும் மச்சானும் அங்கே நின்று எல்லாத்துக்கும் தாம்பளை தட்டும் பையன் கொடுத்துருங்கடா. வயசும் தானே அதிலே இருக்க சொல்லு சரியா? ஸ்வீட்டை பையில ஒவ்வொன்றுலையும் போட்டு தர சொல்லு சரியா? ஏன்னா மற்றதெல்லாம் அந்த பைக்கில் போட்டு தான் வச்சுருக்கோம். இதை மட்டும் போட்டு தர சொல்லி அப்படியே கொடுங்க நீனு மச்சானும்.
ம் சரிக்கா. அது இவ்வளோ பெரிய தமிழத்துட்டு
சரி எல்லோரும் சின்னதாக கொடுக்காத நம்ம கொஞ்சம் பெருசாக கொடுப்போம்னு சொன்னான். அதனால் தாம்பளை தட்டு கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டான். சரிடா சில்வரில் எடு அப்படின்னா அதுவும் கேட்க மாட்டான். மைனிகரி சில்வரில் எடுங்கங்க, இவன் கேட்க மாட்டானே. பித்தளையில தான் எடுத்து கொடுப்போம், ஒரு டைம் தான் எடுத்து கொடுக்க போகிறோம் அப்படிங்க.
சும்மாவே அவன் சொல்லையே வேண்டான்னே, மைனி நினச்சதையே வேண்டாம் தான் செய்வான். இதில் வேறு வாய் சொல்லிட்டாவளா, அவ்வளோதான்.
ஆமாடா, ஒரு தாம்பரம் நானூறுரூவாடா, நூறு தாம்பரம் என்னாச்சு?
அவனுக்கு ஜிஜிபி மாதிரி
அப்படிதான் போலடா. நானும் எவ்வளோ சொல்றது கேட்கவே மாட்டேன்ட்டான்.
தான் உனக்கே தெரியுமில, அண்ணன் யார் சித்திரனாலும் சரிம்மா, மைனி சித்திரம் அவன் சரின்னே சொல்ல மாட்டான். அண்ணன் மைனி மேலே எவ்வளோ உயிராக இருக்காங்க.
இவ்வளோ நாள் எப்படி தான் மறைச்சிட்டு இருந்தானு தெரிலடா. இப்போ என்ன மறந்து வரான் பாரு. அதுவும் கடைசியில் வச்சு கேட்க தானே செஞ்சேன். அவன் சொல்லிட்டு தான் இருக்கான். நான் அவளை எப்போ வச்சு லவ் பண்ணிட்டு இருக்கேன், வீட்டுக்கு வரும்போதெல்லாம் அவன் என்ன செய்தானே தானே பார்த்துட்டு இருப்பேன் அப்படிங்க.
நீ எதுக்கு கிறுக்கு திறமை கேள்வி கேட்ட?
ஏய்க்குடா
மைனிக்கு என்ன தேவைங்கிறத சொல்லதுக்கு முன்னாடியே அண்ணன் புரிஞ்சு நடந்துக்கிடுவான், செஞ்சு கொடுத்துருவான். இப்போ எந்த அளவுக்கு அண்ணன் லவ் பண்ணியிருக்கான், இது என்ன கேள்வி உனக்கு? அவன் பார்த்து புரிஞ்சுக்காமல் இருக்க பையா இப்படி நடந்துக்கிறான். நம்ம வீட்லேயே எல்லாத்துக்கும் என்னென்ன தேவைங்கிறத அவன் கேட்குறதுக்கு மட்டும் யோசிச்சு செஞ்சுருவான். அப்புறம் மைனிட்ட மைனி விஷயத்தில் அப்படி சும்மா இருப்பானா? எவ்வளோ உஷாராக இருப்பான். நான் மைனி சொல்லுவாவே, நான் ரொம்ப கொடுத்து வச்சுருக்கேன்டா அப்படின்னு. அது உண்மைதான்.
ஏய்க்குடா அப்படி சொல்லுத?
ஆமாம், அண்ணன் கல்யாணம் பண்ணியிருக்காங்களா? அண்ணனை மாதிரி யாரும் பார்த்துக்குவாங்களா எப்படி மைனியை?
அதை உங்கள் ரெண்டு அண்ணங்கிட்ட எப்போ நந்தினி சொல்லுவாடா, ஏதாச்சும் சண்டை போடுவோம் மச்சான்ட்ட, இவ ரெண்டு பேரும் போய் சமாதானப்படுத்துவோங்களா, அப்போ ஏதாச்சும் சொல்லாவளா, அப்போ சொல்லிடுவா.
உங்கள் ஃப்ரெண்டை தவிர என்னை யாரும் நல்லா பார்த்துக்க முடியாது என் மாமாவை தவிர அப்படின்றா.
நான் அண்ணனை பார்த்தா எனக்கே வராமையாக தான் இருக்குது. மைனி இப்படியெல்லாம் பார்த்துக்கிறேன் நான். நானும் அதிர்ஷ்டசாலி தான். ஏன் தெரியுமா? எனக்கு கிடைச்ச மூணு மணி ரொம்ப நல்ல மீனி.
மைனி எல்லாம் நல்ல மைனி தான், வர பொண்டாடி தான் எப்படி அமைதால தெரில.
யாவ வந்தால் என்ன, நமக்கு என்ன? ஒழுங்காக இருந்தால் இருக்க வேண்டியதா, இல்லைன்னா ஓடிட வேண்டியதா வீட்டை பற்றி.
என்னடா இப்படி சொல்லுத?
என்ன என்ன அழகான மூணு அண்ணன், மூணு மைனி, அக்கா, அக்கா பிள்ளை, மச்சான், இப்படி ஒரு லைஃப் கிடைக்குமா?
சரிதான்டா.
அண்ணன் வந்துட்டான்.
எல்லாரும் இங்கே உட்காந்து என்ன மாநாடு?
உன் புகழ தான்டா பாடிட்டு இருக்கோம்.
என்னை பற்றி என்ன பேசிகிட்டு இருக்கீங்க நீங்கள்? ஆ,
லவ் பண்ணுவானா இந்த பொண்ணையும் பால் குடிக்குமாங்கிற மாதிரி மூஞ்ச வச்சுக்கிட்டு தெரிஞ்ச இப்போ முன்னாடி என்ன தாங்கு தாங்குத?
உனக்கு அதில் என்ன பிரச்சனை?
இல்லடா, நீ அப்படி இருந்தல லவ் பண்ணது காணது உன் முன்னாடி இப்படி பார்த்துக்கிறல்ல. அதான்
ஏன் உனக்கு மச்சான் இப்போ என்ன குறை வச்சாரு?
மச்சான் குறை வைக்கலடா, இருந்தாலும் மச்சான் நான் தான் கேட்க வேண்டியது இருக்கும். நீ உன் முன்னாடி கேட்க வேண்டிய அவசியமே இல்லையே.
அதான் ஸ்பெஷலு. நான் என் பொண்டாட்டி பற்றி எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு கல்யாணம் பண்ணியிருக்கேன். நீ மச்சானை கல்யாணம் பண்ண பிறகு மச்சான் உனக்கு தெரிஞ்சுக்கிடுச்சு.
சரிதான்டா, நானாக தான் வழக்கம் கொடுக்க.
வேலைக்கம் கட்டதெல்லாம் போதும், ஏஞ்சி வேலையை பாருங்க, கிளம்புங்க.
அண்ணன் தம்பி ஒன்று தான்டா.
என்னை மாதிரி தானே என் தம்பி இருப்பான். இப்போ அவன் உடனே என்ன செஞ்சான்?
ஒன்றுமே செய்யலடா. சரி எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டே எப்படி?
வாங்கிட்டு வந்தாச்சு. சுனில் போய் காரில் இருக்குது, அவனை ரெண்டு பேரும் எடுக்கணும் பாரு, நீ எடுத்துக்கொண்டு போயிட்டா. சரிண்ணா, மைனி காய்ச்சலாமே. ஏன் நான் ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போனானே? மைனிகிட்ட போய் சொல்லு, நானாக கூப்பிட்டு போக மாட்டேங்க, உடனே கூப்பிட்டு போகிறேன்னே. வரமாட்டக்கல்ல, நான் என்ன செய்ய?
என்னாச்சு திடீர்னு மைனிக்கு?
தெரியலடா, இவளை கூட்டு வந்தப்பறம் எழுப்புனேன் படுத்துருக்கான்னு. நான் அப்போ தான் சொன்னால் முடியலன்னு.
ஏ நீ நைட்டு எங்கே போன? அவரு தானே படுத்தப்ப?
அவ கூட தான் படுத்திருந்தான்ப்பா. அவள் போரே தாங்கன்ட்டு மூடி படுத்திருந்தா. நான் மூடல, நான் கவனிக்கல. நைட்டு ஜன்னல் திறந்து வச்சுட்டு படுத்திருந்தேன். சரி காற்று வரட்டும் அப்படின்ட்டு. அதனால் அந்த காற்று அவளுக்கு குளிருது போல அப்படின்னு நினச்சிட்டு நான் என் பாட்டுக்கு விட்டுட்டேன். குளிருதுன்னு சொன்னாலாட்டி என்ன எதுன்னு பார்த்துருக்கலாம். அது எப்போதும் போல தான் மூடி படுக்கன்னு நான் நினச்சேன். சரி, இன்னும் தூங்கிட்டு தான் இருக்கலாம், எந்திரிச்சு வரலையோ?
ஆமாம் மச்சான், இன்னும் வரல. நானும் கேட்டேன், நீங்கள் என்ன பண்ணேன்னு சொன்னீங்களாம்மா?
ஆமாம், மாத்திரை போட்டிருக்கலாம். கொஞ்சம் தூங்கி எழுந்தானா அப்புறம் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருப்பார்லாம், அதுக்கு தான். அப்புறம் டயர்டாக இருந்தானா எல்லோரும் ஒரு மாதிரி கேட்பாங்கல்ல. சரி பவிப்ரியா, வெளியே ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்திருக்காங்க, தேண்டி மகேஷ் பேசிகிட்டு இருக்காங்க. அவங்கள வீட்டுக்குள்ளே கூப்பிட்டு வாங்க, பேசிகிட்டு இருங்க. நான் நந்தினி எழுப்பி கிளம்பி வர சொல்லுவேன்.
ம் சரி மச்சான்.
சொல்லு இப்போ மச்சான் அங்கே தான் இருக்கும்னு நினைக்கிறேன். சாப்பாடு ரெடி ஆகிட்டான்னு பாரு. ரெடி ஆகிட்டுனா சாப்பாடு எடுத்து வச்சு கொடுங்க, அவங்களுக்கு சாப்பிடட்டும். இல்லை ரெடி ஆகலைன்னா ஜூஸ் ஆட்டு எடுத்து கொடு.
ஆ சரிண்ணா, நான் பார்த்துக்குறேன்.
எக்கா இந்த மாலையை ஃப்ரிட்ஜில் போய் பிறகு எடுத்துக்கலாம்.
சரி கொண்டா.
கிளம்புங்க, ஆட்கள்லாம் வந்துட்டு இருக்கலாம். இப்படி இருந்தால் என்ன அர்த்தம்? சீக்கிரம் கிளம்புங்க. அக்கா நீ சீக்கிரம் கிளம்பி வெளியே போக்கா, எல்லாரையும் கூப்பிடு. நீ எல்லாம் ரெடி பண்ணி வைக்க வேண்டியதானே. இப்போவே அம்மா எங்கே? கூப்பிட்டுக்காம்மா.
சரி மச்சான், அம்மா வந்துட்டாங்க, வெளியே தான் இருக்காங்க. நான் கூப்பிட்டு எல்லாம் ரெடி பண்ண சொல்கிறேன்.
சரிம்மா, சட்டுன்னு கிளம்புங்க. நான் கிளம்பி அவளையும் கிளம்ப சொல்லிட்டு வரேன், சரிங்களா? அவனை ரெண்டு பேரும் கிளம்பிட்டானுன்னா எல்லோரும் வந்த ஆட்களுக்கெல்லாம் உட்கார வச்சு சாப்பாடு கொடுக்க சொல்லு.
சரி, நானேட்ட சொல்லுதேன்.
சரிங்க மச்சான்.
சுனில் போ.
சரிண்ணா சரிண்ணா.